உண்மையிலேயே விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானா? இன்னுமே திரைப்பட நடிகராக, உச்ச நடிகராக தன்னை நினைத்து கொண்டு இந்த அரசியலை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாரா? அவரை பின்தொடரக்கூடிய தொண்டர்களை உண்மையான அரசியலை நோக்கி வழி நடத்துகிறாரா? இல்லைன்னா ரசிகர் மனப்பான்மையிலேயே அவர் வந்து இருக்கிறதுக்கான சூழல்களை உருவாக்கிட்டு இருக்கிறாரா? இப்படியே சில பஞ்சு டயலாக்குகளை பேசி நம்ம முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரா? இப்படி மிகப்பெரிய கேள்விகள் விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள்ல இருந்து நமக்கு எழும்பி இருக்கு. கடைசியாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற கூட்டமும் அதைத்தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அது சார்ந்துதான் இந்த காணொலியில நம்ம வந்து பேச போறோம். தவெக கட்சியை தொடங்கி இரண்டு வருடங்கள் ஆகிறது. சில கூட்டங்களை நடத்தி இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு போராட்டங்களை வந்து இவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி அரசியல் செயல்பாடுகள் எதையாவது செய்தார்களா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்வி அது. இன்னுமே விஜய் அவர்கள் ஒரு நடிகராகத்தான் இருக்கிறாரா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக பரிணமித்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழும்பி. கரூர் துயர சம்பவம் நடந்து முடிந்து ஐம்பது நாட்களுக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஜேபிஆர் கல்லூரி வளாகத்துல ஒரு கூட்டத்தை வந்து போடுறாங்க. என்ன போடுறாங்க? மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல தான் அந்த கூட்டத்தை வந்து போடுறாங்க. ஆனா அங்க வந்திருக்கிறது இவர்களுடைய கட்சி தொண்டர்கள். ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் குறைந்தது ஐந்து நபர்களை வந்து தேர்வு பண்ணி அவர்களுக்கு கியூஆர் கோடெல்லாம் கொடுத்து அப்படிதான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நபர்களை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. இதுல தான் விஜய் அவர்கள் இந்த பஞ்ச டைலாக் எல்லாம் பேசி பறக்க விட்டுருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, இந்த ரசிக மனப்பான்மையிலேயே இந்த மக்களை வந்து இருக்க வைத்து நம்ம பஞ்சு டயலாக் பேசிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கிறார். ஆனா தமிழகம் சந்தித்திருக்கக்கூடிய அரசியல் அரசியல் செயல்பாடுகள், போராட்டங்கள், இதற்கெல்லாம் மிகப்பெரிய நீண்ட வரலாறு இருக்கிறது. இன்னைக்கும் மிகப்பெரிய போராட்டம் தான் இந்த அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கு. ஆரியமா திராவிடமா, மத்திய அரசா மாநில அரசா, மாநில சுயாட்சி, இப்படி பல்வேறு விஷயங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள்ல தான் தமிழக அரசு ஓடிட்டு இருக்கு. ஒரு எதிர்ப்பு அரசியலை நம்ம வந்து தொடர்ந்து வந்து இந்த தமிழகத்துல பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த எந்த அரசியலை பற்றிய புரிதலும் இல்லாமல் புத்தம் பொதுவாக சில கொள்கை தலைவர்களை மட்டும் பின்னணியில வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணா போதும் அப்படிங்கிற நினைப்புல தான் விஜய் அவர்கள் இருக்கிறார். என்ன சொல்றாரு? எங்களுக்கா கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற வாசகத்தை வச்சுட்டு நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கு கொள்கை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றார். உங்களுக்கு என்ன கொள்கை அதை சொல்லுங்கன்னா அவருக்கும் தெரியல, கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தெரியல. தம்பி உங்களுடைய கொள்கை என்ன, கட்சி கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா, இல்ல அம்பேத்கர் வந்து நாங்க கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறோம், தலைவர் அவர்கள் சொல்லிட்டாரு. அது மாதிரி அஞ்சலை அம்மாள் அவர்களை வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருக்கோம், பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருக்கோம், விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, அதனுடைய வழியில நாங்க வந்து நடப்போம் அப்படிங்கிறது தான் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய பதிலாக இருக்கு. நம்ம கேட்டோம்னா இந்த கூட்டத்துல கூட வந்து கூடி நின்று இருந்து விஜய் என்ன பேசினாலும் கரகோஷம் எழுப்புறது, கைதட்டுறது, இது ஒண்ணுதான் அவர்களுக்கான வேலையாக இருக்கு. இன்னுமே ஒரு ரசிகர் மனநிலையிலேயே ஒரு நடிகர் வந்தா எப்படி வந்து அவர்கள் குசியாவாங்களோ அதுல அந்த மனநிலையிலேயே அந்த தொண்டர்களை வந்து விஜய் அவர்கள் வச்சிருக்கிறாரு. அதற்காக விரும்புறார் அவர். அவர் பேசின எந்த விஷயங்கள்லையும் ஆழமான அரசியல் இல்லை, அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான் தெளிவு. அது மட்டுமல்ல, இந்த கூட்டம் முடிந்த பிறகு வெளியில வரக்கூடிய இந்த தொண்டர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் காணொலிகள்ல. எல்லாருமே விஜய் அவர்களை பார்த்துட்டேன், விஜய் தான் இனி பிளாஸ்ட் பண்ணிட்டாரு, அவ்வளோதான் இனி அதிர போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த சினிமா டயலாக்கு, சினிமா பார்த்துட்டு வந்து வெளியில வந்து பேட்டி கொடுக்கறது, சினிமா ரிவ்யூ கொடுக்கறது மாதிரியே இருக்காங்க. மக்களை மட்டும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. சில மீடியாக்கள் வந்து விஜய்க்கு பின்னால போய் கார் கிளம்பி போகக்கூடிய அந்த தூரம் வரைக்கும் போய் முழுமையாக வந்து லைவ் காட்சி வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எதற்காக இது? அவர் பேசின பல்வேறு விஷயங்கள் அதுல என்ன தெளிவு இருக்கு? பொத்தம் பொதுவாக நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய அதே விஷயத்தை தான் விஜய் அவர்கள் பேசுறாரு. இப்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்ன? பாலாறு பிரச்சனை. பாலாறுல மணல் கொள்ளையை வந்து திமுக பண்ணிருச்சு. இதற்கு முன்னால மணல் கொள்ளையை அங்க யார் பண்ணது? காலகாலமாக பாலாறை வந்து பாழ்படுத்தினது யாரு? இதுல யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு? இதுல மண் அள்ளக்கூடியவர்கள் யாரு? லஞ்சம் கொடுக்கக்கூடியவர்கள் யாரு? இந்த போராட்ட களத்துல நின்று காலகாலமாக போராடிட்டு இருக்காங்களே, அந்த மக்களை உங்களுக்கு தெரியுமா? ஒரு விஷயம் தெரியாது. பத்திரிகையில பத்திரிகையில வந்த செய்திகளை மட்டும் வச்சுட்டு பேசக்கூடிய வேலையை வந்து விஜய் அவர்கள் பண்றார். அது மாதிரி தற்குறிகள் தற்குறிகள்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. இந்த தற்குறிகள் தான் தற்குறி தற்குறின்னு நீங்க பேசுறீங்க. இந்த தற்குறிகள் தான் விடையே தெரிய முடியாத அளவுல உங்களை வந்து அரசியல் களத்துல இருந்து வீழ்த்த போறாங்க. உங்களுடைய தொண்டர்கள் வந்து மின்கம்பங்கள்ல ஏறுறாங்க, மரங்கள்ல ஏறுறாங்க, வீட்டுக்கு மேல ஏறி பொத்துட்டு விழுறாங்க. சரியான ஒரு ஒழுங்குமுறையோடு உங்களுடைய கூட்டங்கள் நடக்கல. உங்களுடைய தொண்டர்களுடைய அட்டூழியமும் இதெல்லாம் பார்த்து தான் தற்குறிகள்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அந்த பேரை மாத்துறதுக்கு நீங்க வந்து தொண்டர்களை அரசியல் வயப்படுத்தணும். அந்த விஷயங்களை நீங்க பண்ணல. பவள விழா பாப்பான்னு சொல்லி திமுகவை கிண்டல் பண்றீங்க. திமுக தமிழகத்துல முன்னெடுத்த போராட்டங்கள், அவர்கள் சிறை சென்றது, நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொண்டது, இன்னைக்கும் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக போராடி கொண்டிருப்பது, தமிழகத்துல வந்து சுயாட்சி நிலைநாட்டுறதுக்காக, தமிழக உரிமைகளை நிலைநாட்டுறதுக்காக போராடிட்டு இருக்கிறது, இது எதுவுமே தெரியாம பவள விழா பாப்பா அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக கிண்டல் பண்ணிட்டு போறது எந்த வகையில சரி அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும்பும். அவர்கள் நடத்தினது ஒரு புத்தக திருவிழா, ஒரு அறிவு திருவிழா வந்து நடத்திருக்கிறாங்க. அவர்கள் சொல்றதை தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. அறிவுள்ளவன் அறிவு திருவிழா நடத்துறான். நீங்களும் போட்டிக்கு ஒரு திருவிழா நடத்துங்க. உங்களுடைய கொள்கை தலைவர்களுடைய புத்தகங்களை வந்து மக்களுக்கு கொண்டு சேருங்க, உங்களுடைய தொண்டர்களுக்கு கொண்டு சேருங்க, வாசிக்க சொல்லுங்க. அதன் மூலமாக அரசியலை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா வாசித்தா உங்களுடைய கட்சியில யாரும் இருக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அதனாலேயே இந்த ரசிகர்களை அந்த ரசிக மனப்பான்மையோடையே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க. இடையிடையே பஞ்சு டயலாக் பேசுறீங்க. என்ன பஞ்சு டயலாக்? இந்த விஜய் எதையும் சொல்ல மாட்டான், சொன்னா செய்யாம விட மாட்டான், அது மக்களுக்கு தெரியுமா? இதுவரைக்கும் என்ன விஷயங்கள் நீங்க செய்தீங்க களத்துல? பன்னிரெண்டாம் வகுப்புல பாஸ் ஆகக்கூடிய, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல பாஸ் ஆகக்கூடிய மாணவர்களை கூப்பிட்டு உற்சாகப்படுத்துறீங்க. அது மட்டும்தான் நீங்க செய்திருக்கிறீங்க. வேற என்ன செஞ்சீங்க? ஈழத்துல பிரச்சனை வந்த போது நீங்க என்ன செஞ்சீங்க? ஈழ மக்களுக்காக போராடினீங்களா? பேரளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்துனீங்க. அதற்கு அப்புறம் அந்த மக்களுக்காக குரல் கொடுத்துறீங்களா? களத்துல உங்களுடைய வேலை என்ன? எஸ்ஐஆருக்கு எதிராக போராடினீங்க. இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில மத்திய அரசாங்கத்தையோ தேர்தல் கமிஷனையோ எதிர்த்து பேசல. நீங்க வந்து உங்களுடைய எஜமானர்களை எதிர்க்க கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருக்கிறீங்க. அதுல வேற சொல்லிக்கிங்க, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இதுல எந்த விதமான ஊசலாட்டமோ தடுமாற்றமோ எங்களுக்கு இல்லை, நிலையாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஏன் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க பேசல? எஸ்ஐஆர் என்கிற பேர்ல வாக்காளர் சரிபார்ப்பு, அதுல கள்ளத்தனமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குடியுரிமையை அவன் சரி பண்றான், பாக்குறான், இந்த பட்டியல்ல இருந்து ஆட்களை நீக்கிறான். ஏற்கனவே அசாம் மாநிலத்துல இந்த வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கக்கூடியவர்களை, குடியுரிமை இல்லைன்னு சொல்லி நீக்கக்கூடிய நபர்களை வந்து முகாம்கள்ல அடைக்கிறதுக்காக அசாம் அரசாங்கமே வந்து அங்க வந்து முகாம்களை கட்டிட்டு இருக்கிறாங்க, தடுப்பு முகாம்கள், இந்த மக்களை வந்து அங்க வந்து தங்க வைக்கிறதுக்கு. இது எவ்வளவு மிகப்பெரிய கொடுமையாக இனி இந்தியாவில் ஆக போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது. நாளைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் உனக்கு குடியுரிமை இல்லை, நீ இந்தியன் இல்லை, நீ இலங்கையிலிருந்து வந்து சேர்ந்தவன், பாகிஸ்தான்லேருந்து வந்து சேர்ந்தவன் சொல்லி இங்கேயும் இந்த தடுப்பு முகாம்களை அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சூழல் இருக்கு.
அப்ப இதையெல்லாம் எதிர்த்து நீங்க ஏன் கேள்வி கேட்கல? மக்களுடைய பிரச்சனை இல்லையா இவைகள்? எவ்வளவு போராட்டங்களை இதற்கு எதிராக நீங்க நடத்திருக்கீங்க? களத்துல இந்த எஸ்ஐஆர் விஷயமாக களத்துல போய் மக்களை சந்திச்சு இந்த வாக்காளர் பிரச்சனையில அவர்கள் படக்கூடிய இன்னல்கள்ல இந்த ஃபார்ம் நிரப்புறதுல என்னென்ன வேலைகளை களப்பணிகளை உங்களுடைய கட்சியில இருக்கிறவங்க செய்துட்டு இருக்கிறாங்க? உங்களுடைய கட்சியில பிஎல்ஏக்கள் இருக்காங்களா? அதற்கான பயிற்சிகள் நீங்க கொடுத்துருக்கீங்களா? நாடே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை. இந்த மீட்டிங்லேயே நீங்க அதை குறித்து ஏன் பேசல? அது மாதிரி உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக பிரச்சனை, திமுக மட்டும்தான் இங்க ஊழல் பண்ணுச்சா? இதற்கு முன்னால இருந்த அதிமுக இங்க பல்வேறு குளறுபடிகளை செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி ஆட்சி, இதையெல்லாம் பற்றி நீங்க ஏன் பேசல அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் நமக்குள்ளால எழுது. இன்னுமே நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பரிணமிக்கல, ஒரு நடிகராக இருந்து விட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மனப்பான்மை தான் உங்களுக்குள்ளால இருக்கு. வந்து ஒரு நடிகராக பஞ்சு டயலாக் எல்லாம் பேசிட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது ஒரு காலமும் நடக்காது. தமிழக மக்கள் தெளிவானவர்கள், அரசியல் புரிதல் இருக்கிறது. அவர்களை வந்து நீங்க திசை திருப்பதற்கான வேலைகளை வந்து செய்றீங்க. குறிப்பாக இளம் தலைமுறையினரை இந்த சினிமாவெல்லாம் பார்த்து அந்த மயக்கத்தில் இருக்கக்கூடியவனை அந்த மயக்கத்திலே இருந்துட்டு தன்வயப்படுத்தக்கூடிய வேலைகளை நீங்க செய்கிறீங்க. எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லை, உங்களுக்கும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் இல்லை, உங்களுக்கு இந்த டயலாக் எழுதி தரவர்களுக்கும் அந்த அரசியல் புரிதல் இல்லை. அப்படித்தான் உங்களுடைய வண்டி வந்து ஓடிட்டு இருக்கு. இது எப்போ வேணாலும் பஞ்சராகி நடுத்தருவில் நிற்கும் அப்படிங்கிறது தான் விஷயம்.